நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன் குரோதி வருஷம் பங்குனி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் பதினஞ்சு முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் உண்டான காலகட்டம். பொதுவாகவே மாத பலன் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த மாதத்தினுடைய கோள் சாரம் என்ன, இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றதையும், உங்களுக்கு எந்தெந்த நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்றதையும் வச்சு இந்த மாதத்தை சொல்லுவோம். பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களுடைய மாற்றத்தை வைத்து அதன் அடிப்படையிலேயே இந்த பலன்கள் அமையும். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் கோல்சாரத்தின் பிரகாரம், அதாவது நம்ம வந்து அதாவது சூரியனை தொட்டு வரக்கூடிய மாதத்தை வந்து சூரிய சௌரமான மாதம்னு சொல்லக்கூடியதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணுறோம். ஆந்திரா, கர்நாடகா இந்த மாதிரியான ஸ்டேட், அதாவது மாநிலங்கள்லாம் பார்த்திங்கன்னா அவங்க வந்து சந்திரமான மாதங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதை ஃபாலோ பண்ணுறாங்க. சந்திரமான மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது பௌர்ணமிக்கு அடுத்த நாளோ அமாவாசைக்கு அடுத்த நாளோ வரக்கூடிய பிரதமையை எடுத்து மாதத்தின் முதல் நாளாக கொண்டு செய்யக்கூடியது. நம்ம வந்து சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகக்கூடிய விஷயத்தை வச்சு தான் நம்ம வந்து மாதத்தை சொல்கிறோம், மாதம் பிறக்கிறத சொல்கிறோம். இப்போ வந்து பங்குனி மாதம் அப்படின்னு சொல்லும்போது கடைசி மாதம் இந்த குரோதி வருஷத்தில். இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் என்னன்னு பார்ப்போம். இந்த மாதத்தில் காலபுருஷ தத்துவத்தின் ரெண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, அது தவிர பார்த்தாலேயானால் கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, சுக்கிரன், புதன் மற்றும் சூரியன், நான்கு கிரகங்கள். இந்த மாதத்தில் வரக்கூடிய மாற்றங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது புதன் அதாவது பதினெட்டாம் தேதியே பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கே வந்து வக்கரகதியில் கும்பத்துக்கு வந்துடுறார். இந்த மாதத்தில் செவ்வாய் வந்து ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அதாவது மாத பங்குனி மாத கடைசியில் செவ்வாய் மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு போகிறார். ஒரு வாரம் தான் இருக்கும். ஒரு செவ்வாய் போனதுக்கப்புறம் ஒரு வாரத்தில் மாதம் மாறிடுறது. புதன் இந்த மாதத்தினுடைய கடைசி, அதாவது பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு அவர் வந்து மீனத்துக்கு போயிடுறார். ஸோ இந்த மாதத்தில் மாற்றங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த சில சில விஷயங்கள் தான். இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய யோகங்கள்னு பார்த்தலையானால் குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெற்று இருப்பது பெரிய ஏற்றம். அது தவிர புதன் ஆரம்பத்திலையும் சரி கடைசிலையும் சரி நீச்சமாய் போனாலும் நீச்ச பங்கம் அடையிறது பெரிய விசேஷம். சனியும் ஆட்சி பெற்றிருக்கார் கும்பத்தில். இதனால் வந்து இந்த மாதத்தினுடைய பலன்கள் இதனுடைய பொறுத்து வருட கிரகங்களாக இருந்தாலும் மாத கிரகங்களுடைய விசேஷத்தை பொறுத்தே நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும்.
சரி, இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த மாதத்தில் வரக்கூடிய பங்குனி அமாவாசை. பங்குனி அமாவாசைன்னு சொல்கிறது இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சூரியனும் சந்திரனும் ஒரே பாகையில் ஒரே ராசியில் இருக்கும் பொழுது வரக்கூடியது பங்குனி அமா அதாவது அமாவாசைன்னு சொல்கிறோம். ஜீரோ டிகிரி சூரியனும் சந்திரனும் இருக்கக்கூடிய காலகட்டம். அதற்கு அடுத்த நாளான பிரதமை வந்து தெலுங்கு வருடப்பிறப்பு, அதாவது யுகாதின்னு சொல்லக்கூடியது. தெலுங்கு மா பேசக்கூடியவர்கள், தெலுங்கு அதாவது ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா இவாள்லாம் வந்து இந்த புது வருடம் பிறப்பதாக சொல்லக்கூடியது யுகாதி. அதாவது ஸோ அமாவாசைக்கு அடுத்த நாளை சொல்லக்கூடியது. தெலுங்கு வருடப்பிறப்பு பெரிய ஏற்றத்தோடு கொண்டாடக்கூடியது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அதாவது நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அந்த அன்னைக்கு சந்தான சப்தமி அப்படின்னு சொல்லக்கூடியது. சந்தான சப்தமி அப்படின்றது பொ பொதுவாகவே வளர்பிறை சப்தமி, ஏழாம் நாளை சப்தமி என்று சொல்கிறோம். வளர்பிறையில் பங்குனி மாதத்தில் வரக்கூடியது சந்தான சப்தமி. இந்த சந்தான சப்தமியில் விரதம் இருந்து இருப்பார்களேயானால் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்பு. அதுவும் வந்து வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய சந்தான சப்தமியை வந்து கமல சப்தமின்னு சொல்கிறார். வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய சந்தான சப்தமிக்கு கமல சப்தமின்னு பேர். அந்த கமல சப்தமிக்கு வந்து ஒரே விசேஷம் என்ன அப்படின்னா, சூரியன் ஏழாவது நாளில் வந்து ச சப்தமியும் இது ப அதாவது பௌர்ணமி நிலவை நோக்கி செல்லக்கூடிய, அதாவது வளர்பிறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு சந்திரனும் இருக்கிறதுனால க சூரியனை வலது கண் என்றும் சந்திரனை இடது கண் என்றும் சொல்கிறோம். அதனால் கண்ணில் இருக் பிரச்சனைகள் இருக்கக்கூடியவா அவர்கள் வந்து இந்த சந்தான சப்தமி என்றும் அந்த கமல சப்தமி, அதாவது வெள்ளிக்கிழமையில், இந்த வாட்டி வெள்ளிக்கிழமையில் வருது, அதனால் இந்த கமல சப்தமி அன்னைக்கு நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு கடவுளை தியானம் செய்து உபவாசம் இருந்து அந்த சந்தான சப்தமியை கொண்டாடினால் கண்டிப்பாக அவர்களுக்கு கண்ணில் இருக்கக்கூடிய வியாதிகள் பிரச்சனைகள் நிச்சயமாக அகலும். இந்த மாதத்தில் பங்குனி உத்திரம் மிகப்பெரிய விசேஷமான நாள். பங்குனி உத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஸ்ரீரங்கத்தில் பெரிய விசேஷம், சேர்த்தி சேவையும் ஆகும். இந்த பங்குனி உத்திர நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது பதினொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அதாவது இந்த மாதத்தினுடைய கடைசியில் வருது. இது வந்து ஒரு பெரிய விசேஷம். அதாவது பெருமாளும் தாயாரும் சேரக்கூடிய அந்த ஒரு பெரிய விசேஷம் பங்குனி உத்திர நாள். வைணவர்களுக்கு பெரிய ஏற்றம். அதை தவிர சுப்பிரமணிய கடவுளுக்கு பெரிய ஏற்றத்தை சொல்லக்கூடிய நாளாக பங்குனி உத்திரம் சொல்கிறது. அதுவும் திருமணத்திற்கு உகந்த நாளாக சொல்லக்கூடியது பங்குனி உத்திரம்.
அதற்கு அடுத்த நாளான பன்னெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு பௌர்ணமி. பௌர்ணமின்றது வந்து சூரியனும் சந்திரனும் ஒருவருக்கொருவர் நூற்றி எண்பது பாகையில் இருக்கக்கூடியது. பௌர்ணமி யோகத்தில் பிறந்தவர்கள் நாடை ஆளுபவர்கள் அப்படின்ற அளவில் வந்து பௌர்ணமி யோகம் இருக்கக்கூடியது எப்பொழுதுமே. ஏன்னா சூரியனும் சந்திரனுக்கும் ரெண்டு பேருக்குமே ஒளி அதிகமாக இருக்கும். இரவும் பகலும் மொத்தமாகவே ஒளி இருக்கிறதுனால கூர்மையான புத்தி கூர்மை அதிகமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலும் ஒரு அதாவது வெற்றியை நோக்கி அவர்களுடைய இலக்கு வெற்றியை நோக்கி இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். எல்லா விஷயத்திலையும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இந்த பங்குனி உத்திரம் பௌர்ணமி இந்த மாதம் வந்து ரொம்பவும் விசேஷமான காலகட்டமாக அமையப்போகிறது. சரி, இந்த மாதத்தில் ஒரு ஒரு ராசிக்கும் mesham முதல் meenam வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இந்த அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் வரும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதே ஆனால் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய பெயர், தாய் தந்தையின் பெயர் இது வரலாம் அனுப்புங்க. உங்களோட என்னுடைய கட்டணம் என்னன்னு சொல்கிறேன். என்னுடைய கட்டணத்தை செலுத்திட்டு அதற்குண்டான யூடிஆர் நம்பர் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்னு பார்த்துட்டு, அதாவது பாத சந்தி, நட்சத்திர பாத சந்தி, லக்ன பாத சந்தி இதெல்லாம் இருக்கான்றதை முதல்ல பார்த்துட்டு உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதுக்கப்புறம் அப்பாயின்மெண்ட் தரேன். அதுக்கேற்ற மாதிரி நம்ம அப்பாயின்மெண்ட்டில் பேசலாம். ஏன்னா எனக்கு வரக்கூடிய ஜாதகத்தில் பார்த்தாலேனால் ஐம்பதுலேருந்து எழுபது விழுக்காடு பர்சன்டேஜ் ஐம்பது வயசுக்கு மேலே ஆனவாள்லாம் வந்து இந்த பின்ன நட்சத்திரங்களில் இருப்பாள், அதாவது உடைந்த நட்சத்திரங்களில் இருப்பாள். புனர்பூசம் மூணாம் பாதத்தில் இருப்பாள். அவள் வந்து புனர்பூசம் மூணாம் பாதம் அப்படின்னு சொல்லிட்டு மிதுன ராசியை சொல்லின்னு இருப்பாள். ஆனால் கடகராசியில் இருப்பாள். அதே மாதிரி மிருகசீரிஷம்னுவா மிருகசீரிஷம் ரிஷபமாக மிதுனமாக மாறி இருக்கும். இந்த மாதிரி விசாக நட்சத்திரம் துலாமா இல்லை இது விருச்சிகமான்றது மாறி இருக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள்னால அவளுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் எல்லாமே மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர பார்த்தோம்னா லக்ன சந்தியும் வந்துடுத்துறையானால் இந்த ஒரு ஒரு லக்னத்துக்கும் ஒரு ஒரு சுபர் பாவர் அசுபர் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்பு. அதனால் இவாளுக்கு நல்ல நேரம் நடந்துட்டுருக்குன்னு நினச்சின்னு இருப்பா. ஆனால் எந்த ஒரு விஷயமும் கைகூடி வராது. அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையில் போய் விட்டுன்னு இருக்கும். அதனால் அவளுக்கே புரியாது. முதல்ல வந்து இந்த சந்தி இருக்கான்றதை செக் பண்ணிவிட்டு பார்த்துட்டு ஜாதகத்தை போட்டதுக்கு அப்புறம்தான் உங்களுக்கு நாங்கள் அப்பாயின்மெண்ட் தர முடியும். சரி, இப்போது பங்குனி மாதம் குரோதி வருஷம் mesham முதல் meenam வரை பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை உண்டான காலகட்டத்தில் எப்படி இருக்குன்றதை ஒன்று ஒன்றா வருஷப்படுத்தி பார்க்கலாம். மகரம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சனி. சனி உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். ஏழரை சனி நடக்கிறது, பாத சனியில் இருக்குது. இந்த மாதம் பார்த்தோம்னா பங்குனி மாதம், அதாவது பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான காலகட்டத்தை இந்த மாத பலனை சொல்கிறோம். பொதுவாகவே மாத பலன் அப்படின்னு சொல்லக்கூடியது சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன், இந்த நான்கு கிரகங்கள் வந்து உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்ற கோல்சாரை வச்சு சொல் கோல்சாரத்தை வச்சு சொல்கிறோம். இந்த மாதம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல குரு பகவான் பெரிய ஏற்றம், வக்கர நிவர்த்தியம் அடைஞ்சு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அது தவிர பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், அஞ்சு பத்தின் அதிபதி. பொதுவாகவே இந்த மகர ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய யோகாதிபதினு சொல்லக்கூடியவர் சுக்கிரன் மூன்றாம் இடத்துல உச்சம் பெற்று போயிருக்கார். எழுத்து பணியில் இருக்கிறவங்க, அதை தவிர வந்து மு எல்லா விதமான கலைத்துறையில் இருக்கிறவங்க, அரசியல் சம்பந்தமாக, அது தவிர வந்து இந்த கோர்ட்டு ஜஸ்டிஸு, அதை தவிர வந்து யூனிஃபார்ம் சர்வீசஸில் இருக்கிறவங்க, இரும்பு சம்பந்தமாக, எண்ணெய் சம்பந்தமாக வியாபாரம் செய்கிறவங்க நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். அது தவிர வந்து இந்த டூ வீலர் ஃபோர் வீலர் விற்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் பெரிய மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சுக்கிரன் மூன்றாம் இடத்துல பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம். ஆட்சி பெற்றிருக்கிறதுக்கு சமம். அஞ்சாம் இடத்துல அஞ்சாம் அதிபதி ஆட்சி பெற்றதுனால கண்டிப்பாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தின் அதிபதி அஞ்சாம் இடத்தில் ஆட்சி பெற்று போயிருக்கார் பரிவர்த்தனையில். அதனால் குழந்தை பிராப்தி ஏற்படும். குழந்தைகள் மூலியமாக பெருமைகள் வரக்கூடிய வாய்ப்பு, உங்களுடைய புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. முயற்சிகள் எல்லாமே கைகூடும். அதை தவிர பார்த்தாலேயானால் மூன்றாம் அதிபதியும் மூன்றாம் இடத்துல பரிவர்த்தனையில் ஆட்சி பெற்றிருக்கிறதுனால முயற்சிகள் எல்லாமே கைகூடக்கூடிய காலகட்டம். எட்டாம் அதிபதி மூணாம் இடத்துல இருக்கார். வெளிநாட்டுக்கு போகணும்னு நினச்சிட்டு இருக்கிறவாளுக்கு திடீர் ராஜயோகம் வரும். கவலைப்பட தேவையில்லை. திடீர் ராஜயோகத்தில் மாற்று, அதாவது வெளிநாட்டுக்கு போய் இருக்க வேண்டிய காலகட்டம் வரும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா நாலாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறது வேலையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். வேலையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். டிரான்ஸ்ஃபர் வரக்கூடிய வாய்ப்பு, புதுசாக வந்து இந்த அரசாங்கம், அரசியல் இந்த மாதிரியான விஷயங்களில் இருக்கிறவர்களுக்கு டிரான்ஸ்ஃபர்ஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியுமான புதனும் வந்து மூணாம் இடத்துல நீச்சப்பட்டு போயிருக்கார். மூணாம் இடத்துல நீச்சப்பட்டு போயிருக்கிறதால் தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டம். அது தவிர பார்த்தாலேயானால் வெளிநாடு போகணும்னு நினச்சிட்டு இருக்கவா, போட்டித் தேர்வில் இருக்கிறவாளுக்கெல்லாம் நல்ல ஒரு யோகம் உண்டு. ஆனால் தந்தையின் உடல்நிலையில் பின்னடைவு ஏற்படும். முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை குரு பார்க்கறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. ஒன்பதாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால தந்தையின் உடல்நலத்தில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கும். அது தவிர வந்து இந்த லக்கு ஃபேவர் பண்ணும், அதாவது லாட்ரி அடிக்கும், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து அதிகமாக ஈடுபடாதீங்க. பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது.
உங்களுடைய முயற்சிகள் நல்லபடியாகவே இருக்கும். அதுவும் ராகு மூணாம் இடத்துல இருக்கிறதுனால புதிய முயற்சிகள்லாம் நிறைய கொடுப்பார். அதன் மூலியமாக மயங்கிடவும் கூடாது. ரொம்ப ஜாகிரதையாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்பவும் நல்லது. பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் நல்லபடி ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் இருக்கும். அந்த சில முயற்சிகள் வந்து முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையும்னு சொன்னோம். ஆனால் சில நாட்கள் வந்து முயற்சிகளை தள்ளி வைப்பது நல்லதுன்னு சொல்கிறோம். அந்த சில நாட்கள் வந்து சந்திராஷ்டம நாட்கள். சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் அதிபதியாக இருந்தாலும் அவர் அதாவது மனசு காரகன்னு சொல்லக்கூடியவர். அதனால் வந்து சந்திரன் வந்து மதி காரகன்றதுனால அவர் மயங்கி இருக்கக்கூடிய மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து நிச்சயமாக தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை நீங்கள் எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்தேன்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரங்கள்னு சொல்லக்கூடியது அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் வந்து உங்களால் முடிஞ்ச, அதாவது சிவன் கோவிலில் பால் அபிஷேகத்தை கொடுங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பால் கொடுங்க. நல்லபடியாக பசும் பால் வாங்கி கொடுக்கறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். சந்திராஷ்டம காலத்தில் ஒருவேளை நீங்கள் செய்ய வேண்டிய கட்டாயமாக இருந்தது சில வேலைகள் அப்படின்னா சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரத்தை செய்கிறது நல்லது. அதை தவிர யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. அதை தவிர வாக்குவாதத்தில் ஈடுபடாதீங்க. தேவையற்ற வாக்குவாதங்கள் பிரச்சனைகளில் கொண்டு போய் விடும். மொத்தத்தில் பார்த்தாலேயானால் இந்த மாதம் நல்ல ஒரு ஏற்றமான காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் இந்த சந்திராஷ்டம காலகட்டம் அப்படின்னு சொல்லக்கூடியது உங்களுக்கு எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான ச காலகட்டம் சந்திராஷ்டம காலகட்டம். இதில் வந்து முயற்சிகளை த தவிர்க்கிறது நல்லது. மொத்தத்தில் பார்த்தாலேயானால் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்றமான காலம். உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் குதூகலம் இருக்கக்கூடிய காலகட்டம். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. தொழிலில் அபரிமிதமான ராஜயோகம் அடிக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய பாக்கியம் உண்டு. வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலம் சென்று படிக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. ஏற்றங்கள் அதிகமாக இருக்கும். தொழிலில் அதீத லாபங்கள் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மொத்தத்தில் பார்த்தோம்னா இந்த மாதம் மகர மாதம் நல்ல ஒரு மகர ராசிக்காரர்களுக்கு பங்குனி மாதம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம்னு பார்த்தோம்னா இந்த மாதம் காலபைரவரை போய் வணங்கிட்டு வாங்க. காலபைரவரை போய் வணங்கிட்டு வர்றதும் அவருக்கு வந்து அதாவது சிவன் கோவிலில் பாலபிஷேகத்தை கொடுக்கறதன் மூலியமாக ஏழரை சனி, அஷ்டமத்து சனி இந்த பிரச்சனைகள்லாம் நீங்கும். இருந்தாலும் காலபைரவரை வணங்கி அங்கே அவருக்கு வந்து ஒரு தேங்காயை உடைச்சிட்டு தேங்காயில் இருக்க தேங்காயில் வந்து ஒரு எண்ணெயை குத்தி அந்த ரெண்டு மூடியிலையும் எண்ணெயை குத்தி திரி விளக்கு போடுங்க. பஞ்சு விளக்கு போடாதீங்க, திரி விளக்கு போடுங்க. திரி விளக்கு போடுறதும் ஏழை மக்களுக்கு துணி தானம் பண்ணுங்க, கருப்பு துணி தானம் பண்ணுங்க. இது வந்து உங்களுடைய ஏற்றத்தை மிகப்பெரிய ஏற்றமாக கொண்டு செல்லும். கும்பம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சனி பகவான் ராசியிலேயே இருக்கார். சனி வந்து ஆட்சி பெற்று போயிருக்கார். ஜென்ம சனி நடக்கிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா உடல் உழைப்பு ரொம்பவும் அதிகமாக இருக்கும். மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா ராசியில் சனி இருக்கார், சனியே ராசிநாதனாகவும் இருக்கார். அதனால் மென்டல் ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் அது வந்து உங்களுடைய உழைப்பின் பலனாக நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். எந்த ஒரு முயற்சியும் உங்களுக்கு வந்து வெற்றியை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா தனஸ்தானத்தின் அதிபதினு சொல்லக்கூடிய குரு நாலாம் இடத்துல இருக்கார். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம், தாயின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதம் பார்த்தாலேயானால் பரிவர்த்தனை யோகம் வேறு அமையிறது. அதாவது உங்களுடைய ராசிக்கு ரெண்டு நாலு அதிபதிகள் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக தனகாரகன் தனஸ்தானத்திலேயே இருக்கிறதும், அதனால் பண வரவுன்றது வந்து டேப்புலேருந்து வரக்கூடிய எண்ணெய் மாதிரி எந்த ஒரு பிசுறுமே இல்லாமல் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். பணம் வந்துட்டே இருக்கும். ஆனால் உடல் உழைப்பும் மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸும் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தோன்னா உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் அஞ்சாம் இடத்துல இருக்கார். அஞ்சாம் இடத்துல இருக்கிறது அப்படின்னு பார்த்தோன்னா உங்களுக்கு புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்பு. ஆனால் அஞ்சாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல நீச்சம் பெற்று நீச்ச பங்கம் அடைகிறார். நீச்ச பங்கம் அடைகிறதன் மூலியமாக எல்லா விதமான ஏற்றமும் வரும். அஞ்சு எட்டின் அதிபதியான புதன் அது வந்து உங்களுக்கு வந்து நீச்ச பங்கம் அடைகிறதுனால இருக்கக்கூடிய வேலையில் டிரான்ஸ்ஃபர் கிடச்சி அதில் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, புதிய முயற்சிகள் எல்லாவற்றிலும் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய கா காலகட்டம், தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. பொதுவாகவே இந்த மாத கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களுடைய மாற்றங்களை வச்சு தான் மாதத்தினுடைய பலன்களை சொல்லுவோம். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் ராசிக்கு ஏழாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கார். குரு பரிவர்த்தனை யோகத்தில் வேறு சேர்ந்துருக்கு. பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கும், அதுதான் நல்லது. ஏன்னா டக்குன்னு பேசக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பார்ட்னர்ஷிப் தொழில் மூலியமாக அதீதமான லாபங்கள் வரக்கூடிய, பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.
குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. போட்டித் தேர்வில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தோன்னா உங்களுடைய ராசிக்கு நாலு ஒம்போதின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரனும் உச்சம் பெற்று போகிறதுனால வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வரும். வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம்னா அதாவது மாஸ்டர்ஸ் டிகிரி அந்த மாதிரியான விஷயங்கள் படிக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுக்கு இந்த புதனுடைய நீச்சம் வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். ஏன்னா எட்டாம் அதிபதி நீச்சம் பெற்றிருக்கிறதுனால திடீர் வெளிநாடு பிரயாணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோன்னா பன்னெண்டாம் இடத்தை குரு பார்க்கறது பெரிய விசேஷம். அதுவும் வந்து நல்ல சயன சயன போக ஸ்தானங்கள் நல்ல ஒரு ஏற்றத்தோடு இருக்கிறது, நல்ல ஒரு ஏற்றம், நல்ல ஒரு தூக்கம் வரக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இதன் மூலியமாக உங்களுடைய உடல் நலம் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். இருந்தாலும் மன அழுத்தம் நிச்சயமாக இருக்கும். எடுத்த காரியங்களில் ஒரு தடவைக்கு ரெண்டு தரம் மூணு தரம் பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்கக்கூடிய காலகட்டம். ஆண் மலட்டுத்தன்மை இருப்பவர்களுக்கு அதில் வந்து ஏற்றம் கிடைக்கும். அதாவது பாசிட்டிவ் சைன்ஸ் இருக்கக்கூடிய வாய்ப்புகள், மலட்டுத்தன்மை போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா செவ்வாய் மூணாம் அதிபதி மூணுக்கு மூணில் இருக்கிறது பெரிய விசேஷம். அதை தவிர சுக்கிரனும் உச்சம் பெற்று போயிருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். சப்தமாதிபதியும் உச்சம் பெற்றிருக்கார். அதனால் எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம், தொழிலில் ஒரு அபிவிருத்தி இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த கா வா மாதத்தில் பார்த்தாலேயானால் எல்லா விதமான முயற்சிகளும் நல்லபடியாக இருக்கும். அதனால் எல்லா முயற்சிகளும் வெற்றி அடையும். இருந்தாலும் சில நாட்கள் முயற்சிகளை தள்ளி வைப்பது நல்லது அப்படின்னு சொல்கிறோம். அந்த சில நாட்கள் எது அப்படின்னு சொன்னால் சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம். அந்த சந்திராஷ்டம நாட்கள்ன்றது வந்து உங்களுடைய மதிகாரகன், அதாவது ஜாதக பொதுவாகவே பார்த்தாலேயானால் சந்திரனை மதிகாரகன்னு சொல்கிறது உண்டு. சந்திரனை மதிகாரகன் சொல்கிறதுனால மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். அதனால் வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம். அதை தவிர வந்து புதிய முயற்சிகள் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை எடுக்க வேண்டிய கட்டாயம் இருந்தது ஏனால் சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது அருகில் இருக்கக்கூடிய இது கோசாலையில் அகத்திக்கீரை கட்டு கொடுத்துட்டு வாங்க. இல்லைன்னா அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் அல்லிப்பூ கொடுத்துட்டு வாங்க. அதனால் வந்து உங்களுக்கு உண்டான சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். அதை தவிர பார்த்தோம்னா சந்திராஷ்டமம் என்னென்னைக்கு இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த மாதத்தில் வந்து பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து பன்னெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம். இந்த நாட்களில் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. தேவையில்லாமல் யாருக்கிட்டையும் காசிப்ஸ் வச்சுக்காதீங்க. அது அந்த அளவு ஏற்றத்தை கொடுக்காது. மொத்தத்தில் பார்த்தாலேயானால் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு மென்டல் ஸ்ட்ரெஸ் இருக்கும், மன அழுத்தம் இருக்கக்கூடிய காலகட்டம். உடல் உழைப்பு அதிகமாக இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஏற்றம் இருக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம், தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம். வெளிநாடு பயணம், ஷார்ட் ட்ரிப், அதாவது குறைந்த டைம் போயிட்டு வரக்கூடிய வெளிநாடு பயணம் இருக்கும். வீட்டை விட்டு நாட்டை விட்டு போகக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். ஆண் மலட்டுத்தன்மை நீங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பார்ட்னர்ஷிப், கூட்டு தொழிலில் பெரிய வெற்றி கிடைக்கும். தொழிலில் பெரிய அபரிமிதமான லாபங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த மாதத்தில் எல்லா விதமான வெற்றிகளும் ஏற்றங்களும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நீங்கள் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போங்க. அங்கே துர்கா சன்னதி இருக்குது. அந்த சன்னதிக்கு பக்கத்தில் பார்த்தாலேயானால் இந்த இந்த பீடாதிபதிகள், ரிஷிகள், அந்த முனிகள் இவர்களுடைய சன்னதிகள் இருக்கும். சித்தர்கள், யோகிகளுடைய சன்னதிகள் இருக்கும். அந்த சன்னதியில் கண்டினியூஸாக ஒரு பத்து நாள் பதினோரு நாளைக்கு நெய் தீபம் ஏற்றிட்டு வாங்க. உங்களுக்கு நீங்கள் நினைத்த காரியங்கள் நினைத்த இடத்தில் நினைத்த நேரத்தில் நிச்சயமாக நடைபெறக்கூடிய பாக்கியம் உண்டு. மீனம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் குரு. ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கார். மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெற்று போகிறார். அதனால் எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி, அதாவது தீர்க்கமான உடல்நிலை இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த மீனராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் பார்த்தாலேயானால் உங்கள் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். உங்களுடைய ராசிக்கு மூணு எட்டின் அதிபதி உச்சம் பெற்றிருந்தாலும் பரிவர்த்தனை யோகத்தில் குரு உச்சம் பெற்றதற்கு குரு ஆட்சி பெற்றதற்கு சமம். அதனால் தீர்க்கமான சிந்தனை இருக்கும். எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதம், அதாவது பங்குனி மாதத்தில் பார்த்தாலேயானால் பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான காலகட்டத்தில் உங்களுடைய பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரனுடைய மோ அதாவது மூமெண்ட்ஸ், அதாவது அதனுடைய மாற்றங்களை வச்சு தான் வந்து பலன்களை சொல்லுவோம். இந்த மாதத்தில் பார்த்தோம்னா சூரியன் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதி உங்களுடைய ராசியிலே இருக்கிறதும் குருவினுடைய பரிவர்த்தனையும் ஆட்சி பெற்றதற்கு சமமாக இருக்கிறதுனாலையும் அரசாங்கம், அரசியல், அரசு சம்பந்தமான துறைகளில் இருக்கிறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அது தவிர பார்த்தோம்னா போட்டி தொழில் போட்டி என்று வரக்கூடிய எல்லா விதமான விஷயத்திலையும் வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. புதிய வீடு மனை அமையக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக இருக்கும். இதை தவிர எதிர்பாலினத்தவரோட சற்று பிரச்சனைகள் இருக்கும், இருந்தாலும் அது சுமூகமாக தீரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பார்ட்னர்ஷிப் தொழிலில் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட்டை ஜாகிரதையாக போடுறது நல்லது. பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் சற்று அலைச்சலை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகளும், வெளிநாடு வெளியூர் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பும், வேலையில் மாற்றங்களையும் ஏற்படுத்தக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு.
ராசியிலே புதன் நீச்சமாக இருக்கார், சப்தமாதிபதி நீச்சம் பெற்றிருக்கார். ஒரு நாலு நாள் தான் இருந்தாலும் நீச்ச பங்கம் அடைஞ்சு ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. நீச்சமாக இருக்கிறதுனால உங்களுக்கு படிப்பில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தொழிலில் அபரிமிதமான ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு ராசியிலேயே சுக்கிரன் உச்சம் பெற்று போயிருக்கிறதுனால கலைத்துறையில் இருக்கிறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம். அதுவும் வந்து இந்த கலைத்துறையில் ஃப்ரண்ட் எண்டில் இருக்கக்கூடிய ஹீரோ ஹீரோயின்ஸுக்கெல்லாம் திடீர் ஏற்றங்கள் இருக்கக்கூடிய, திடீர் ப்ரோ இது படங்கள் சைன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும். அது தவிர பார்த்தாலேயானால் இந்த மீனராசிக்காரர்களுக்கு கடல் வாணிபம் செய்பவர்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். பேச அதாவது பேச்சு தொழிலில் இருக்கிறவாளுக்கு சற்று பின்னடைவு இருக்கும். இருந்தாலும் அவர்களுக்கு பார்த்தாலேயானால் கொஞ்சம் ஜாகிரதையாக பேசுகிறது மூலியமாக நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா செவ்வாய் வந்து ரெண்டாம் அதிபதி, அவர் நாலாம் இடத்துல உட்காந்துருக்கார். அதுவும் வந்து நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்காது புதனுடைய வீட்டில் இருக்கிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கறதுனால தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு சீரான ஏற்றம் இருக்கும். தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பு. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. எல்லா விதமான ஏற்றங்களும் இருக்கக்கூடிய காலகட்டம். இருந்தாலும் சில நாட்கள் உங்களுடைய முயற்சிகளை தள்ளி போடுறது நல்லது. ஏன்னா மூணாம் அதிபதியே உச்சம் பெற்றிருக்கிறதுனால புதிய புதிய முயற்சிகள்லாம் எடுத்து பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய புது முயற்சிகள், அதாவது சில நாட்கள் தள்ளி போடுறது நல்லது. அந்த சில நாட்கள் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம். சந்திராஷ்டம நாட்கள்னால் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் வரும்போது சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். எட்டாம் இடத்துல சந்திர பகவான் வரார் அப்படின்னு சொன்னால் மதிகாரகன் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். இதனால் என்ன அப்படின்னா தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். புதிய முயற்சிகள் எல்லாம் தவறான முடிவுகளும் புதிய முயற்சிகள் எடுக்காமல் இருக்கிறதும் நல்லது. வெளிநாடு வெளியூர் பிரயாணம் செல்லாமல் இருப்பது நல்லது. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க, ஜாகிரதையாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் பண்ண வேண்டிய கட்டாயமாக இருந்ததுனால் சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம், அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் விநாயகர் கோவிலில் ஒரு பத்து குடம் தண்ணி எடுத்து கொடுத்துட்டு போங்க அபிஷேகத்துக்கு. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் நிச்சயமாக வரும். மொத்தத்தில் பார்த்தாலேயானால் இந்த மாதம் மீனராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். உடல் நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தீர்க்க சிந்தனை இருக்கும். போட்டி எல்லாவற்றிலும் வெற்றி கிடைக்கும். அரசாங்கம், அரசு, அரசியல் இந்த விஷயத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். பேச்சில் கவனமாக இருக்கிறது நல்லது. பேச்சு துறையில் இருப்பவர்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கும். முயற்சிகள் எல்லாமே கைகூடும். மறைந்த இடத்திலிருந்து திடீர் பொருள் வரவு, பண வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏற்றங்கள் அதிகமாக இருக்கும். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய, தாயின் உடல்நிலை சற்று பின்னடைவும், தந்தை உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். தொழிலில் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. கூட்டு தொழிலில் இன்வெஸ்ட்மெண்ட்டு கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. எல்லா விஷயத்திலும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய மாதமாக இந்த பங்குனி மாதம் இந்த மீனராசிக்காரர்களுக்கு அமையிறது. இந்த மீனராசிக்காரர்கள் கடல் வாணிபம் செய்பவர்கள், அதை தவிர ப்ரொஃபஸர்ஸு, டீச்சர்ஸு, அதை தவிர பணம் வச்சு வியாபாரம் பண்ணுறவங்க, தங்க முதலீடுகள் வியாபாரம் செய்பவர்கள், அதை தவிர தங்க கடைகள், நகாசு வேலைகள் செய்பவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். டீச்சர்ஸு, ப்ரொஃபஸர்ஸு, புரோகிதர்கள் இவாளுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு நீங்கள் வந்து இந்த திருப்புல்லானி போயிட்டு ஆதி ஜெகநாதரை போய், அதாவது ஜெகநாத பெருமாளை போய் வேண்டிண்டு எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணுங்க, உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் கிடைக்கும். அதாவது மூன்று ஜெகநாதர் சொல்லுவா, ஒன்று ஆதி ஜெகநாதர், அதுக்கப்புறம் வந்து திருப்புல்லானியில் இருக்கவர், அதுக்கப்புறம் திருமழிசையில் இருக்கவர் பூரி ஜெகநாதர். மூன்று ஜெகநாதரை சொல்லுவாள். மூன்று ஜெகநாதர் தான் ரொம்பவுமே விசேஷம். இந்த ஜெகநாத பெருமாளை வேண்டிண்டா எந்த ஒரு விஷயத்திலும் வெற்றி கிடைக்கும் அப்படின்றது ராமனுக்கும் வந்து ரா ராமாயணத்துலேயும் சொல்லியிருக்கு. அதனால் எல்லா விதமான ஏற்றங்களும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். ஜெகநாதரை போய் வேண்டிக்கிறதன் மூலியமாக குழந்தை பிராப்தியாக இருக்கட்டும், அங்கே நடக்கக்கூடிய எல்லா அதாவது புத்திர அதாவது புத்திர தோஷமாக இருக்கட்டும், குழந்தை பிராப்தியாக இருக்கட்டும், எல்லா விதமான விஷயங்களுக்கும் ஜெகநாதரை போய் வேண்டிண்டு வர்றதன் மூலியமாக நிச்சயமான விஷயங்கள் நிச்சயமாக ஏற்றங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறேன்.